என்னம்மா வாட்டர் கேனை கையில் தூக்கிட்டு போகிறீங்க, இது ஈஸியாக எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி நார்மலான கயிறு எடுத்துக்கோங்க. இல்லை ஷூ லேஸ் அந்த மாதிரி இருந்தால் கூட எந்த கயிறு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த கயிறை எடுத்துக்கிட்டு நான் எப்படி மடிச்சிருக்கணும் அதே மாதிரி சின்னதாக ஒரு வளைவு வடிச்சுக்கோங்க. வளைச்சிட்டு இந்த கை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி ஒரு நாலு சுற்று சுற்றிக்கோங்க. நல்லா டைட்டாக கொஞ்சம் நல்லா சுற்றி வச்சுக்கோங்க. இதை சுற்றிக்கிட்டு இந்த கட்டை விரலை லேசாக எடுத்துட்டு அந்த விரலில் இருக்கிற கேப்பில் இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த கயிறை அதை உள் பக்கமாக விட்டு எடுத்துக்கோங்க. இப்படி விட்டு எடுக்கும்போது நமக்கு ரெண்டு சைடும் ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி கிடைக்கும். இப்போ ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக ஹோல்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த சைடில் தான் நம்ம வாட்டர் can மாட்ட போகிறோம். மாட்டிட்டு எப்படி டைட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு சைடில் ஒரு வாட்டர் can நான் மாட்டிக்கிறேன், இன்னொரு சைடில் இன்னொரு வாட்டர் கேனை நான் மாட்டிக்கிறேன். இப்போ மாட்டிக்கிட்டு இது நல்லா டைட் பண்ணணும். ஸோ மேலே இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்க கயிறை எடுத்து ஃப்ரண்ட் பக்கமாக விட்டுக்கிட்டு ஜஸ்ட் இப்படி இழுத்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் டைட் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். உங்களுக்கும் கைவலியும் தெரியாது. இது போல் டெய்லி டிப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு டிப்ஸில் நாளை பார்க்கலாம். பாய்.